ஒருவர் பிறந்த நேரத்தை வைத்துதான் ஜாதக கட்டங்கள், ராசி, நட்சத்திரம் குறிக்கப்படுகிறது. இதன் மூலம் ஒருவரது இல்வாழ்க்கை, சமூக வாழ்க்கை, வேலை, குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் என அறியப்படுகிறது. அந்த வகையில் குறிப்பிட்ட நேரத்தில் பிறப்பவர்களது குணாதிசயங்கள் மற்றும் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். அதிகாலை 5 மணி முதல் 8 மணி வரை பிறந்தவர்கள் அமைதியான மனோபாவம் கொண்டிருப்பார்கள். சிலர் நேரத்தை வீணடிக்கும் பழக்கமும் கொண்டிருப்பார்கள். இது இவர்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கும். காலை 8 முதல் 10 மணி வரை பிறந்தவர்கள் நல்ல நட்பும் சுற்றமும் கொண்டிருப்பார்கள். பொருளாதாரம் சீரான நிலையில் இருக்கும். இவர்களது வாழ்வில் பணம் முக்கிய பங்கு வகிக்கும். மேலும் இவர்கள் சற்று விரக்தியுடன் காணப்படலாம். நண்பகல் 10 மணி முதல் 12 வரை பிறந்தவர்கள் பின்தொடரும் காரியங்கள் எல்லாம் வெற்றியே தரும். இவர்களது வாழ்க்கை வெற்றிகரமாக அமையும். பெருமை கொள்ளும் வகையில் வாழ்வார்கள். மதியம் 12 முதல் 2 மணி வரை பிறந்தவர்கள் அதிக பயணம் சார்ந்த எதிர்காலம் கொண்டிருப்பார்கள். இவர்களது வேலை அல்லது பர்சனல் விஷயங்கள் பயணம் சார்ந்து அமையலாம். புத்தி கூர்மை கொண்டுள்ளவர்களாகவும் இவர்கள் திகழ்வார்கள். நல்ல குணத்திற்கும் பெயர் பெற்று விளங்குவார்கள். மதியம் 2 முதல் 4 மணி வரை பிறந்தவர்கள் பணம் சார்ந்த துறையில் சிறந்து விளங்குவார்கள். எதையும் லீகலாக செய்ய வேண்டும் என்ற மனப்பான்மை கொண்டிருப்பார்கள். மாலை 4 முதல் 6 மணி வரை பிறந்தவர்கள் பொறுப்பு, கடமை அதிகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். திருமணத்திற்கு பிந்தைய வாழ்க்கை வலிமையாக இருக்கும். அரசியல், சினிமா சார்ந்த பணிகளில் இவர்கள் ஈடுபட்டிருக்க வாய்ப்புண்டு. மாலை 6 மணி முதல் 8 மணி வரை பிறந்தவர்கள் தங்கள் வாழ்க்கை தங்களுக்கு நெருக்கமான அல்லது நண்பர்களை சார்ந்து வாழும் விதமாக அமைந்து காணப்படும். குடும்பம் இவர்களுக்கு இரண்டாம் பட்சமாகத்தான் இருக்கும். சமூக வாழ்க்கையில் அதிகம் இணைந்திருப்பார்கள். இரவு 8 மணி முதல் 10 மணி வரை பிறந்தவர்கள் மத்தியில் கற்பனை திறன் அதிகம் காணப்படும். திறமைகள் அதிகம் கொண்டிருப்பார்கள். தங்களுக்கு பிடித்த வேலைகளை மட்டுமே செய்வார்கள். அதிலும் சிறந்து காணப்படுவார்கள். இரவு 10 மணி முதல் 12 வரை பிறந்தவர்கள் வெற்றி மற்றும் தோல்வியை சமமாக எண்ணும் பண்பு கொண்டிருப்பார்கள். ஏற்றத்தாழ்வுகளை எளிதாக கடந்து வந்து விடுவார்கள். நள்ளிரவு 12 முதல் 3 மணி வரை பிறந்தவர்கள் அதிக புத்திசாலியாக இருப்பார்கள். சாகசங்களை விரும்புவார்கள். பயணிக்க விரும்புவார்கள். ஊடகம் சார்ந்த வேலையில் அதிக கவனம் செலுத்துவார்கள். நள்ளிரவு 3 முதல் 5 மணி வரை பிறந்தவர்களுக்கு உணவு சார்ந்த விருப்பம் அதிகம் இருக்கும். குடும்பம் மற்றும் பொருளாதார நிலை மேலோங்கி காணப்படும். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.